உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மூக்குத்தி திருகாணி 17 ஆண்டுகளாக நுரையீரலுக்குள் இருந்திருக்கின்றது. அறுவை சிகிச்சை செய்திருக்கின்றார்கள் வைத்தியர்கள். என்ன நடந்திருக்கிறது? மூக்குத்தி என்றாலே பெண்களுக்கு அழகானது, அது தனித்துவமானது. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரியான மூக்குத்திகளை தங்களுடைய அழகை இன்னும் மேம்படுத்த, அழகுக்கு மேலும் அழகு சேர்ப்பதற்காக அணிந்து கொள்வார்கள். அது ஒரு கலாச்சாரமான ஒரு அணிகலனாகவும் பாரம்பரிய முறையிலான ஒரு அணிகலனாகவும் இருக்கின்றது. முன்னர் மூக்குத்திகள் எல்லாம் மூக்கை விட பெரிதாக அணிந்தவர்களும் இருக்கின்றார்கள். தற்பொழுதும் விதம் விதமான மூக்குத்திகளை அணிந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மூக்குத்தி குத்துவதால் அழகு இருக்கும் என்று அனைவருக்கும் தெரியும். ஆபத்து இருக்கும் என்று தெரியுமா? ஆபத்து இருந்திருக்கின்றது. 17 ஆண்டுகளுக்கு முன்னர் திருமணத்திற்காக மூக்குத்தி குத்தி நுரையீரலுக்குள் அகப்பட்டு 17 ஆண்டுகளுக்கு பின்னர் அந்த அறுவை சிகிச்சையினை செய்து எடுத்திருக்கின்றார்கள் அந்த மூக்குத்தி திருகாணியை. அதுவும் நுரையீரலுக்குள் அகப்பட்டிருக்கின்றது. இது ஒரு ஆபத்தான ஒரு விடயமாக இருந்திருக்கின்றது. ஆனாலும் ஒரு அரிதான ஒரு சம்பவம் என்று வைத்தியர்கள் கூறியிருக்கின்றார்கள். குறித்த பெண் கூறும் பொழுது தன்னுடைய திருமணத்தின் போது மூக்குத்தியினை அணிந்ததாகவும், அதன் பின்னர் காய்ச்சல் இருமல் காரணமாக அந்த மூக்குத்தி மூக்கை நாங்கள் இப்படி இப்படி செய்யும் பொழுது மூக்குத்தி தானாகவே மூக்குத்தியின் திருகாணி கலண்டு அது மூக்குக்குள்ளாலேயே நுரையீரலுக்குள் சென்று விட்டது. ஆனால் அது தெரியாமலேயே அந்த பெண் வாழ்ந்திருக்கின்றார். இப்பொழுது என்ன என்று சொல்லி பார்க்கும் பொழுது நுரையீரலுக்குள் அந்த மூக்குத்தியின் திருகாணி இருந்திருக்கின்றது. தங்கத்தை ஒளித்து வைத்திருக்கின்றார்கள். ஆனால் நுரையீரலுக்குள் ஒளித்து வைப்பதை இதுதான் நாங்கள் புதிதாக கேள்விப்படும் ஒரு செய்தியாக இருக்கிறது. இது ஒரு மூக்குத்தி குத்தி இருக்கும் பெண்கள் கவனத்தில் எடுக்க வேண்டிய ஒரு விடயம். மூக்குத்தி இனிமேல் குத்த போகும் பெண்களும் கவனத்தில் எடுக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. ராசா ராசா உன்னை வச்சிருக்கேன் நெஞ்சில என்ற அந்த பாடல் வரிகளில் மூக்குத்தி குத்தாதடி உனக்கு வலிக்கும் வேணாமடி என்று சொல்லி அந்த பாடல் வரிகள் இருக்கும். ஒரு சில பாடல் வரிகள் மூக்குத்தி பூ மேலே காதல் உட்கார்ந்து பேசுதடி என்ற அந்த பாடல் நினைவுக்கு வந்தது மூக்குத்தி என்றவுடன். மூக்குத்தி முத்தழகு மூன்றாம் பிறை பெட்டழகு என்று சொல்லி கவிஞருடைய எழுத்து வரிகள் நினைவுக்கு வருகிறது. அது தவிர மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டன்னு வச்சிக்கமா, வெள்ளக்கல்லு மூக்குத்தியும் பட்டன்னு மின்னுதமா என்று சொல்லி அந்த பாடல் எல்லாம் அப்படியே நினைவுக்கு வருகிறது. இந்த மூக்குத்தி என்ற உடனேயே இந்த பாடல்கள் நினைவுக்கு வந்தது. உங்களுக்கும் இவ்வாறான பாடல்கள் நினைவுக்கு வரும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். மூக்குத்தி குத்திய பெண்கள் இவ்வாறான சில அசௌகரியங்களை நீங்கள் சந்தித்திருப்பீர்கள். உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் கருத்துக்களில் பகிர்ந்து கொள்ள முடியும். மூக்கு என்று சொன்னாலே குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு, குறிப்பாக சிறு குழந்தைகளுக்கு மூக்குவா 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 என்று சொல்லி அந்த மூக்கை பிடிப்பார்கள். அதிலும் குறிப்பாக பெரியவர்கள் மூக்குவா மூக்குவா இந்திரா காந்தி மூக்குவா என்று சொல்லி மூக்கு அழகான இந்திரா காந்தியின் மூக்கு மாதிரி மூக்கு அழகாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். எங்களுடைய மூக்கை நாங்கள் பிடித்து பார்க்கின்றோம். மூக்கு இந்திரா காந்தி மூக்கு மாதிரி இருக்குதோ இல்லையோ, மூக்கு மாதிரி இருக்கிறது என்று நாங்கள் நினைக்கின்றோம். இதில் நல்ல காலம் மூக்குத்தி குத்தவில்லை. மூக்குத்தி குத்தினால் அது வலிக்கும் என்று தெரிந்துதான் அந்த பக்கம் நாங்கள் போகவில்லை. ஆனால் மூக்குத்தி குத்தினால் வடிவா இருக்கும் என்று சொன்னவர்களும் இருக்கின்றார்கள். அந்த மூக்குத்தியை குத்தினால் இவ்வாறான ஆபத்து இருக்கும் என்று இந்த செய்தியை பார்த்த பின்னர் தான் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. மற்றும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை வணக்கம்.